வணக்கம் எனருமை தமிழ் மக்களே, நான் உங்க Kalam UV அறக்கட்டளையோட திருக்குறள் மாணவி ராசா பாவினி ஸ்ரீ. நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி 1 முதல் 3 வரை, உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த காணொலியில நம்ம அறத்துப்பால் பாயிரவியல் அதிகார எண் 1 கடவுள் வாழ்த்து குறள் எண் 6. ஏன்னா இன்னைக்கு 6வது நாள், நம்ம 6வது குறளை பார்க்கலாம். இந்த 6வது குறளை வள்ளுவர் நம்ம கிட்ட ஒண்ணு சொல்றாரு. நம்ம இந்த குறள்ல இருக்க நெறிய பின்பற்றினா வந்து நீண்ட காலம் வாழலாம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. என்ன நெறி அப்படின்ட்டு தான் இந்த நான் இப்ப சொல்ல போறேன் உங்ககிட்ட. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்ற பழமொழிக்கு இணங்க ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளோட திருவடியில வந்து நம்ம கடவுளோட ஒழுக்க நெறி அதை வந்து நம்ம பின்பற்றினா வந்து நீண்ட காலம் வாழலாம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளோட திருவடியை நம்ம வந்து ஒழுக்க நெறியை வந்து நம்ம பின்பற்றினா நம்ம நீண்ட காலம் வாழலாம் அப்படின்ட்டு சொல்றாரு வள்ளுவர். அதுதான் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப நான் சொன்ன குறளுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா அந்த குறளை 5 என்ற எண் வந்து இடம்பெற்றிருக்கு. பொறிவாய் ஐந்தவித்தான், அந்த ஐந்துன்றதுதான் ஐந்து நெறி, ஐம்பொறிகள். அந்த ஐம்பொறி ஆசைகளையும் வந்து ஒழிக்கிற கடவுளோட நெறிய வந்து ஒழுக்க நெறிய வந்து நம்ம பின்பற்றணும். பின்பற்றினா நம்ம நீண்ட காலம் வாழலாம் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. நன்றி, வணக்கம்.